Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தென்னை நார் தொழிற்சாலையில் பணிபுரியும் மலைவாழ் மக்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும். தேங்காய்களை கீழே போட்டு கோரிக்கை. கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் அதிகப்படியான தென்னை நார் தொழிற்சாலைகள் இயங்கி வருகிறது. குறிப்பாக இந்த தொழிற்சாலைகளுக்கு கோவை, பொள்ளாச்சி, நெகமம், சுல்தான்பேட்டை, ஆனைமலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள தென்னை மரங்களில் இருந்து கிடைக்கப்பெறும் தேங்காய் மட்டை மூலம் காயர் பித் எடுக்கப்படுகிறது. இந்த தொழிலை பெரும்பாலும் அப்பகுதியில் உள்ள மலைவாழ் மக்கள் செய்து வருகின்றனர். மேலும் இதற்காக விவசாயம் செய்யாத நிலங்களை குத்தகைக்கு எடுத்து காயர் பித்தை கொட்டி உலர வைத்து வருகின்றனர். இந்நிலையில் காயர் பித் உலர வைப்பதால் அதிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் கழிவுகளால் விவசாயம் மற்றும் நீர்நிலைகள் மாசுபடுவதாக சிலர் கூறி வருவதாகவும் இது உண்மைக்கு புறம்பான செய்தி எனவும் தெரிவித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. மனு அளிக்க வந்த தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் பழனிசாமி உட்பட காயர்பித் தொழில் செய்யும் மலைவாழ் மக்கள் சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் உண்மைக்கு புறம்பான தகவல்களால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என தெரிவித்து எடுத்து வந்த தேங்காய் மற்றும் தேங்காய் மட்டைகளை கீழே போட்டு மாவட்ட நிர்வாகம் இது குறித்து நேரில் ஆய்வு செய்து தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மற்றும் தென்னை நார் தொழிற்சாலைகளை பாதுகாக்க வேண்டுமென அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
தமிழ்நாடு விவசாய சங்கம் மற்றும் பழங்குடியின மக்கள், அந்த தொழில் பாடுபடக்கூடிய சாதாரண மக்கள் பொள்ளாச்சி பகுதிகளில் தென்னை மரத்திலிருந்து உற்பத்தியாகக்கூடிய மட்டை, தேங்காய் இந்த தொழிலை அநேகமாக கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள் ஆயிரத்தி அறநூறு பித்து பிரிக்கின்ற ஆலை செயல்படுகிறது. எத்தனை வருடமாக? இருபது வருடங்களுக்கு மேலாக செயல்படுகிறது. ஆனால் இது சம்பந்தமாக தமிழக முதலமைச்சரை நேரிலே சந்தித்து விவசாய சார்பாக நாங்கள் மனு கொடுத்தோம். மனுவை பெற்றுக்கொண்ட முதல்வர் இத்தகைய தொழில் பாதுகாக்கப்பட வேண்டும், இது அழித்துவிடக்கூடாது என்று உத்தரவிட்டார். அந்த உத்தரவு அடிப்படையில் இந்த தொழில் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. ஆனால் சில நபர்கள் வேண்டுமென்றே இது நிலத்துக்கும் நீருக்கும் பால்படுகிறது, மட்டையிலிருந்து உருவாக்கக்கூடிய அந்த வேஸ்ட்டு அனைத்தும் நீரையும் பா பால் பார்த்துகிறது என்று ஒரு தவறான செய்தியை குறைதீர்ப்பு கூட்டங்களில் விவசாயிகள் மத்தியில், அந்த தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகிறார்கள். இது குறித்து அந்த தொழில் நிறுவனங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மனு கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் சொல்லுவது, இந்த தொழிலில் நம்பியிருக்கக்கூடிய சாதாரண ஏழை பழங்குடி மக்கள், கிராமப்புற விவசாய தொழிலாளர்கள், இவங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கப்பட வேண்டும். ஒன்று, இத்தகைய தொழில்கள் வேண்டுமென்று நாணயமாக தமிழக முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு சென்று தமிழகத்தில் தொழில் வளர வேண்டும் என்று பெரும் விருப்பம் கொண்டு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயில் தொழில் துவங்குவதற்கு அனுமதி பெற்று வந்திருக்கிறார். ஆனால் கோவை மாவட்டத்தில் இத்தகைய தொழிலை அழிப்பதற்கு சில நபர்கள் முயன்று வருகிறார்கள். இது முழுக்க முழுக்க விவசாயம் பொய்த்து போனதனால் கோழிப்பண்ணைக்கு விவசாயிகள் வந்தார்கள், பிறகு கல்லுக்குழிக்கு வந்தார்கள், செங்கல் ஆலைக்கு வந்தார்கள், இப்பொழுது மட்டமில், பவர்லூம், இதெல்லாம் விவசாயத்தினுடைய நம்பி வந்த தொழிலாளர்கள். இப்போ அந்த விவசாயிகளுக்கு பெரிய ஒரு நெருக்கடியை உற்பத்தி ஏற்படுத்தி வருகிறது. ஆகவே தான் மாவட்ட ஆட்சித்தலைவரும் பாதிக்கப்பட்ட பெண்கள், ஆண்கள், பழங்குடி மக்கள், விவசாயிகள் இந்த தொழிலை பாதுகாக்கப்பட வேண்டும். உண்மையிலேயுமே ரசாயனம் கலந்த அல்லது நீரை பால்படுத்தக்கூடிய தொழிற்சாலை இருந்தால் கட கட்டாயம் தடை செய்யப்பட வேண்டும். இது முழுக்க முழுக்க உரம், மண்ணும் நீரும் சேர்ந்தும் இருக்கக்கூடிய இத்தகைய மண் வளத்தையும் நீர்வளத்தையும் பெருக்கக்கூடியதான் இந்த விவசாயிகளுடைய தொட்டியும் மட்டையும். அதை பிரிக்க முடியாதவர்களுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் ஆண்டொன்றுக்கு அந்நிய செலவினை ஈட்டி தரக்கூடிய இந்த தொழில். இது பொள்ளாச்சி, குடிமங்கலம், உடுமலைப்பேட்டை, சுல்தான்பேட்டை, மதுக்கரை போன்ற பகுதிகளில் இந்த தொழில் ஈடுபடுகிறது. இதை பாதுகாக்க வேண்டும். இதை இது முழுக்க முழுக்க விவசாயிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை விவசாயம் செய்யாத சில நபர்கள் வேண்டுமென்றே இத்தகைய தொழிலை அழிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். தொழில் வளர்ந்தால்தான் நாடு முன்னேறும், அந்த மக்களும் வாழ்வார்கள். மாவட்டத்தின் தொழில் வளத்தை அழிப்பதற்கு யாரும் அனுமதிக்க கூடாது என்பதுதான் விவசாயிகள் சார்பாக இந்த மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இத்தகைய மனுவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பெற்று உடனடியாக முதல்வருக்கு கவனம் கொடுக்க வேண்டும். நாங்களும் மாவட்ட அமைச்சரோடு பொறுப்பாக்கப்பட்ட அமைச்சரை சந்தித்து இந்த தொழில்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்ல இருக்கின்றோம். அதுக்கு உங்கள் மூலியமாக இந்த நல்ல செய்திகள் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.